அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காக்கத்து வஜ்ஜாய வித்மகி கக்க கஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு மயான காளியினுடைய சிலை நிறுவப்பட்டிருக்கு. எப்படி உங்களுக்காகவே ஒரு அதிசக்தி வாய்ந்த மயான காளியினுடைய சிலை நிறுவப்பட்டிருக்கு. அதனுடைய இறுதிக்கட்ட பூஜையானது, இறுதிக்கட்ட வேலையை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இறுதிக்கட்ட வேலை முடிந்த உடனே இந்த அம்பாளுக்கு கண் திறப்பு விழாவும் அதனைத் தொடர்ந்து மிக பிரம்மாண்டமான மந்திர உச்சாரணங்களும் ஆவாகனம் பண்ணுறதும் இங்கேயே வந்து உங்களுக்கு பிரதிஷ்டை பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் கலந்துக்கிற நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த அம்பாளினுடைய கண் திறப்பு விழாவும் ஆவாகனம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணுறதுக்கான நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த காணொலிக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற ஜிபே நம்பர், அந்த QR கோடில் உங்களால் முடிந்தது, அதாவது இவ்வளவு தான் அப்படின்னு இல்லை, உங்களால் என்ன முடியுமோ, உதாரணத்துக்கு 50லிருந்து 50,000 வரைக்கும் நீங்கள் அதில் QR கோடில் ஜிபே பண்ணி உங்களுடைய பேர்களை நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். இதனால் என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனை, கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, அவமான அசிங்கம், குழந்தை இன்மை, கல்யாண தடை நீங்குதல், தொழிலில் முன்னேற்றம், இந்த மாதிரி சகல பிரச்சனைகளையும் அன்றைக்கி நடக்க இருக்கிற சிவாச்சாரியர்களை வச்சு பண்ண இருக்கிற யாகத்தில் உங்களுடைய பேர்களை செப்புத்தகட்டில் எழுதி பூஜைகள் பண்ணப்படும். சரிங்களா? இதனுடைய இறுதி வேலை வந்து இன்னும் 2-1 நாளில் முடிய இருக்குது. அதுக்காக தான் முன்கூட்டியே இந்த காணொலியை நம்ம பதிவிடுறோம். அந்த நாளையும் சீக்கிரமாக நம்ம வெளியிடுவோம், இந்த தேதியில் இந்த கிழமையில் இந்த கண்திறப்பு விழா நடக்கப்படுதுன்னு. இதில் என்ன ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னாக்கா, மயான காளி இருக்கிற காளிகளிலே வந்து உங்களுக்கு கல்கத்தா காளி, அகோர காளி, சந்தன காளி, கருங்காளி, இப்படி பல்வேறு காளிகள் இருக்காங்க. அந்த காளிகளில் இது வந்து மயான காளி. இந்த மயான காளியினுடைய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பில்லி சூனிய ஏவல் செய்வனையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த அம்பாளை தரிசனம் பண்ணினாலே போதும், அதிலிருந்து விடுபடுறது. எதிரிங்க தொந்தரவு, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு இந்த அம்பாளுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கப்படுகிற மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சூலத்தில் சேவல் குத்துனாலே போதும், 7 நாள்லேருந்து 8 நாளுக்குள்ளே உங்களுடைய எதிரி மாறான நடக்கிறதுக்கு கூட அதீத வாய்ப்புகள் இருக்குது. இது ஏகப்பட்ட வேத மந்திரங்களும் ஏகப்பட்ட சிவாச்சாரியர்களை வச்சு பண்ணப்பட்டு பிரதிஷ்டம் பண்ணப்படுது. அடிக்கல் நாட்டி இதனுடைய வேலைகள் மும்முரமாக நடைபெற்று இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. இன்னும் ஒரு 2 நாளில் கண்திறப்பு விழாக்கள் நடைபெற இருக்குது. இது நம்ம அடுத்த காணொலியிலே அந்த தேதி அறிவிப்போம். அந்த மாதிரி இந்த மாவட்டம், இந்த தாலுக்கா, இந்த இடத்துல இந்த நிகழ்வு நடக்க இருக்குதுன்னு. என்னால் பயனடைஞ்சவங்களும் என்னை அதிகமாக விரும்புகிறவங்களும் தாராளமாக இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வரலாம். உங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க தான் இந்த மயான காளியை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இந்த மயான காளியினுடைய வேலைகளை, திருப்பணிகளை நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த மயான காளியினுடைய திருப்பணிகளை தங்களுடைய பங்கேற்பு இருக்கணும், தங்களுடைய காணிக்கை இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, அந்த கீழே கொடுக்கப்படுகிற QR கோடு மற்றும் ஜிபே நம்பரில் உங்களால் ஏன்றதை அதான் முதலே சொல்லிட்டு 50 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்கும் நீங்கள் ஜிபே பண்ணலாம். அக்கௌண்ட் நம்பரும் கீழே கொடுக்கப்படுது. அதை நீங்கள் பண்ணி உங்களுடைய குடும்பத்தில் நிறை செல்வமும் தீர்க்க ஆயுளும் பெற்று நீங்கள் நீடோடி வாழணும். இந்த அம்பாலோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அந்த அம்பாலோட அனுகிரகம் பெறவும் அம்பாளை நீங்கள் தரிசிக்கிறதுக்கும் மிகப்பெரிய ஒரு உதவிகரமாக இருக்கும். இது தேவையில்லைன்னு தான் நினச்சோம். அப்புறம் சில பேர் வேண்டுதலின் பேரில் தான் இதை நம்ம காணொலியாக பதிவிடுறோம். சரிங்களா? அந்த மயான காளியினுடைய இறுதி வேலை அதை நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். முடிகிறதுக்கான நேரங்கள் வந்துருச்சு. கந்தரப்பு விழா நடக்க போகுது. அது இல்லாமல் அன்றைக்கி சிவாச்சாரியர்களை வச்சு 1,08,000 தேவை வேத மந்திரங்கள்லாம் முழங்கி மிகப்பெரிய யாகங்களும் உயிர் பலிகளும் கொடுக்கறதா இருக்கிறோம். அதுக்கு பிறகு உங்களுடைய எதிரிகள் பெரும்பாலும் இது வந்து எதிரியை அதாவது எதிரியை வந்து ஒரு வேறு மாதிரி பண்ணக்கூடிய ஒரு மயான காளி பிரதிஷ்டை. எதிரி தொந்தரவு அதிகமாக இருக்கிறவங்க தாராளமாக நாடலாம். சரிங்களா? அடுத்த காணொலியில் இதனுடைய பல்வேறு விஷயங்கள் வரும். இது எப்படி பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், என்ன மாதிரி மக்களுக்கு இது பயனுக்கு வெளியில் வரப்போகுது, இந்த ஆலயத்துக்கு நீங்கள் எப்படி வரணும், இதுக்கான வழிகள் எப்படி, எந்த அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை, வளர்ப்பிறை, பஞ்சமி, நவமி, வெள்ளி, செவ்வாய் இந்த மாதிரி நாட்களில் இங்கே என்ன மாதிரி பூஜைகள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தது வெளியிடுறோம். இப்போக்கி இந்த ஆலயத்தினுடைய திருப்பணிகளை நீங்கள் பங்கேற்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னால், எப்படி இந்த தாயினுடைய திருப்பணிகளை நீங்கள் பங்கேற்கணும்னு விரும்புனீங்கன்னா அங்கே கீழே கொடுக்கப்படுகிற QR கோடு ஜிபேயில் உங்களால் இயன்றதை நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். கண்திறப்பு விழாவுக்கு அன்னதானம் பண்ணுறோம். அதுவும் நீங்கள் பணமாக கொடுக்க விரும்பலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக பொருளாகவும் கொடுக்கலாம். அரிசி, பருப்பு, மற்ற விஷயங்கள், அன்னதானத்துக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னுடைய டைரக்ட் கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறோம். நீங்கள் என்னட்ட தாராளமாக டைரெக்டாக பேசுகிற மாதிரி கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் அதில் தகவலை தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.